பௌர்ணமி நாளில் குலதெய்வத்தை மனதார வழிபட்டு பிரார்த்தனை செய்தால் மகத்தான பலன்களை பெறலாம் பௌர்ணமி முழு நிலவு வானில் பிரகாசமாக தோன்றும் அற்புதமான நாள் இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் உலகில் வியாபித்திருக்கும் அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது தீய சக்தியிலிருந்து நம்மை காக்கும் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று பௌர்ணமி நன்னாளில் வழிபடுங்கள் வாழ்வில் இதுவரை பட்ட கஷ்டத்தில் இருந்து விடுபடுவீர்கள் அதேபோல் வீட்டில் விளக்கேற்றி லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபடுவதும் வீடு மனை முதலான செல்வங்களை வாங்குகிற பாக்கியத்தை கொடுக்கவல்லது ஒவ்வொரு பௌர்ணமியிலும் மாலையில் சந்திரன் தோன்றும் வேளையில் வீட்டில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து குலதெய்வத்தை ஆராதிப்பது விசேஷமானது தம்பதி இடையே ஒற்றுமை மேலோங்கும் பௌர்ணமி நாளில் குல்தெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானது இந்த நன்னாளில் குலதெய்வ கோயில் அருகில் இருந்தால் சென்று வழிபட்டு வருவது நன்மைகளை வாரி வழங்கும் சந்ததியினர் சிறக்க வாழ்வார்கள் குலதெய்வம் பூர்வீக கிராமத்தில் வெளியூரில் என்றிருந்தால் மாதந்தோறும் பெளர்ணமி நாளில் குலதெய்வ கோயிலுக்குச் செல்வது இயலாததாக இருந்தால் வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வ வழிபாடு செய்யலாம்